கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்வில் கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகளில் மிக முக்கியமான ஒரு இடம் என்று சொன்னால் அது சுஹ்பத் என்று சொல்லலாம். நாம் இபாதத் செய்கிறோம், வணக்க வாழி வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோம், அதே நேரத்தில் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை விட்டும் தவிர்ந்து வாழுகிறோம். எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட சுஹ்பத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தில் ஒரு முஃமின் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது என்ன அரபியில் சுஹ்பத் என்று சொன்னால் தமிழில் நாம் விளங்கிக் கொள்ளும் விதமாக தோழமை என்று சொல்லலாம். இன்னும் நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லணும்னா சேர்க்கை என்று சொல்லலாம். இந்த சேர்க்கை சரியானதாக இருந்தால் அது ஒரு மனிதனிடத்தில் ஒரு சில தாக்கங்களை ஏற்படுத்தும். சேர்க்கை சரியில்லை என்று சொன்னால் அது வேறு விதமான ஒரு தாக்கத்தை மனிதர்களிடத்தில் ஏற்படுத்தும். இது சார்ந்த நிறைய செய்திகள் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் இடம்பெற்றிருக்கிறது. முஃமின்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த சேர்க்கை என்கிற விஷயம் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே சிறுவர்களிடத்தில் சேர்க்கை சம்பந்தமாக நிறைய பேசுகின்ற பெரியவர்கள் தங்களுடைய சேர்க்கையின் விஷயத்தில் பல்வேறு இடங்களில் கோட்டை விட்டு விடுகிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ளணும். ஸோ ஸ்கூலுக்கு போகிற, பள்ளிகளுக்கு போகிற அந்த சிறுவர்களிடத்தில் அவர்களுடைய சேர்க்கை சரியாக இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய நடத்தையில் மாற்றம் ஏற்படும் என்று நிறைய பெற்றோர்கள் எச்சரிக்கிறோம். ஆனால் நாம் நம்முடைய சேர்க்கையை எந்த இடத்தில் வைத்திருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒருவர் பெரிய ஆபிதாக இருக்கலாம், நிறைய தொழுகலாம், இபாதத் செய்யலாம், எல்லா விதமான வணக்க வழிபாடுகளும் இருக்கலாம். ஆனால் அந்த வ வணக்கம் செய்யக்கூடிய அந்த ஆபித், அந்த இறையடியார் தன்னுடைய நட்பு வட்டாரத்தை, தன்னுடைய சேர்க்கையை சரியாக வைத்திருக்கவில்லை என்று சொன்னால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயம் அவர்கள் அந்த மனிதருடைய அமல் பாழாக்கப்பட்டு விடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி இல்லை என்று சொன்னாலும் கூட மக்களால் ஒரு மனிதன் கண்ணிய குறைவாக பார்க்கப்படுவதற்கு அவனுடைய சேர்க்கையும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஷைத்தான் அந்த வழியாகத்தான் எல்லா நபர்களையும் வழிகெடுக்கிறான். ஒன்றுமில்லை, ஒரே ஒரு நாள் தானே, ஒரு நாள் லொஹர் தானே, வாங்க அந்த பக்கம் போய் தொழுதுக்கலான்னு சொல்லி ஒரு நாள் பள்ளியை விட்டும் ஒரு மனிதருடைய இபாதத்தை சேர்க்கையின் மூலம் தூரப்படுத்துகிற ஷைத்தான் காலமெல்லாம் தொழுகையை சாதாரணமாக விட்டுவிடக்கூடிய ஒரு பழக்கத்தை மனிதர்களிடத்தில் கொண்டு வந்து விடுவான். எப்படின்னா, தொடர்ந்து நாம் தொழுகாமல் இருக்கணும்னு இல்லை, திடீர்னு ஒரு நாள் நாம் என்ன செய்வோம்னா, ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஒருவர் தொழுகாமல் இருப்பார். சரி, நாம் இந்த பராத்தில் இரவுல இருந்து அல்லது இந்த ரம்ஜானில் இருந்து நாம் தொழுகையை சரி செய்து கொள்ளுவோம், தொழுகை கரெக்டாக போயிடுவோம்னு சொல்லி ஒரு மனிதர் தன்னுடைய இபாதத்தை புதுப்பித்து கொள்ள ஆரம்பித்திருப்பார். ஆனால் பாவத்தை விட்ட அவர் வணக்க வழிபாடை செய்ய வேண்டும் என்று நினைத்த அவர் தன்னுடைய சேர்க்கையை சரி செய்யாமல் இருப்பார். கூட இருக்கிற நண்பர் என்ன சொல்லலாம்னா, இந்த ஒரே ஒரு காரியம் இதை மட்டும் செஞ்சுட்டு நீ நல்லவனாயிரு, இதை மட்டும் செஞ்சுட்டு ரம்ஜானோடு நீ தௌபா செஞ்சிரு, நீ நல்லவனாயிருவன்னு சொல்லி கடைசி கட்டமாக ஒரே ஒரு ஸ்டெப்புன்னு சொல்லி இழுத்து கொண்டு போய் பெரிய பாவத்தில் விடுவார். அவர் வணக்க வழிபாடுகள் செய்யணும்னு நினைச்சாலும் கூட அவரால் மீண்டும் இபாதத் செய்ய முடியாத அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையை அவர் அந்த பாவத்தின் மூலம் இழந்து விடுகிறார். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய தோழமையை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். கல்வி சார்ந்த ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும் பொழுது, ஒன்று நீங்கள் கற்றவராக இருங்கள், ஆலிமாக இருங்கள், அல்லது கற்றுக் கொடுப்பவராக இருங்கள், பிறருக்கு நீங்கள் கற்றிருக்கக்கூடிய செய்தியை சொல்லிக் கொடுப்பவராக இருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால், ஒரு இடத்தில் கல்வி குறித்து பேசப்படுகிறதுன்னு சொன்னால் சாமிஅன் அதை செவிதாழ்த்தி கேட்பவராக இருங்கள், அல்லது முஹிப்பன் கல்வியாளர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருங்கள். வலாத்தகுன் ஹாமிசா, ஐந்தாவதாக இருக்காதீர்கள்னு சொல்றார். இந்த ஹதீஸில் ஒன்று நீங்கள் கல்வி கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லுது, பிரச்சனை இல்லை. இரண்டாவது அந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் அந்த கல்வியை கற்றுக் கொடுப்ப முதல்ல கற்றுக் கொடுப்பவராக இருங்கள், நீங்கள் ஒரு ஆலிமாக இருங்கள், அல்லது நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், மாணவராக இருங்கள், பிரச்சனை இல்லை. சாமி அன் செவிதாழ்த்தி கேளுங்கள், பயான் நிகழ்ச்சிகள் நடக்கிறதா, அங்கே நல்ல குரானும் ஹதீஸும் ஆயத்தும் வரலாறும் சொல்லப்படுகிறதா, சாமி அன் செவிதாழ்த்தி கேளுங்கள். ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்றாங்க, நீங்கள் முஹிப்பன் நேசிப்பவராக இருங்கள். நேசம்ங்கிறது தான் சுஹபத். அந்த நேசிக்குதல் என்பதும் நம்மை சுற்றி யார் இருக்கிறார்கள் என்பதும் நமக்கு ரொம்ப கவனம். ஒரு நாய் நஜீஸான விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நாய் என்பது நஜீஸ், அது ஐனும் நஜாசத்துன்னு சொல்லப்படும். அதனுடைய எல்லா அம்சங்களுமே ஹராம். எச்சத்தில் இருந்து ஆரம்பித்து அதை தொடுவதிலிருந்து அது தவறுதலாக வீட்டிலேயோ பள்ளியிலேயோ ஏதாச்சும் ஒரு இடத்திலேயோ கால் வச்சுச்சுன்னா தண்ணீர் ஊற்றி கழுக வேண்டும் என்பது முதற்கொண்டு ஒரு பெரிய நஜீஸான அம்சம் ஒரு நாய். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈமான் கொண்டவர்களோடு தன்னுடைய சுஹ்பத்தை ஏற்படுத்தி கொண்ட ஒரு நாயை கண்ணியமாக பேசியிருக்கிறான். கஹ்ஃப் என்று சொல்லப்படக்கூடிய குகைவாசிகளை பற்றி நமக்கு தெரியும். தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக சரியான வழிகாட்டி இல்லாத பொழுதும் கூட அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள், நல்லறங்கள் செய்வார்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த அரசர் அவருடைய அவர்களுடைய ஈமானை திருப்ப வேண்டும், பாழாக்க வேண்டும் என்று நினைத்த பொழுது தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஊரிலிருந்து ஹிஜ்ரத் செய்வார்கள். அவர்களுடைய வரலாறு சூரா அல் கஹஃபில் முழுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்லுவான் தெரியுமா? அந்த கஹ்ஃபுடைய சூறாவில் அந்த வசனத்தில், சயக்கூலூன சலாசத்துன் ராபிஉஹும் கல்புஹும். அந்த கஹ்ஃபுவாசிகளுடைய எண்ணிக்கையின் விஷயத்தில் ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், கஹ்ஃபுவாசிகள் மூன்று பேர் இருந்தார்கள், நாலாவதாக நாய் இருந்தது. ராபிஉஹும் கல்புஹும், நாலாவதாக நாய் இருந்தது. வயக்கூலூன ஹம்சத்துன் சாதிசுஹும் கல்புஹும். ஒரு சிலர் சொல்றாங்க கஹ்ஃபுவாசிகள் நாலு பேர், அவர்களோடு ஐந்தாவதாக நாய் இருந்ததுன்னு சொல்றாங்க என்று இரண்டு தடவை மூன்று தடவை நாயினுடைய பெயர் திருக்குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? ஈமான் கொண்டவர்களோடு தன்னுடைய சேர்க்கையை அது அமைத்து கொண்டது. நாயை குறித்து, கழுதையை குறித்து, மீனை குறித்தெல்லாம் அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அங்கே ஒரு கருத்து இருக்கும். என்னன்னு சொன்னால், அந்த உயிரினங்கள் தங்களை நல்லோர்களோடு சேர்த்து கொண்டது. தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, பூவோடு சேரும் பொழுது நாரும் மணக்கும் என்பதாக. நாம் நல்லோர்களோடும் இல்முடையவர்களோடும் சாலிஹீன்களோடும் நம்முடைய சேர்க்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்கின்ற பொழுது அவர்களுடைய நல்லறங்கள் நம்மோடு நமக்கும் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எண்ணங்களுக்கும் சரி, செயல்பாடுகளுக்கும் சரி கடந்து செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது. நம்முடைய எண்ணம் இருக்குல்லையே, நாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், ஒருவர் நம்ம கூட இருக்கிறார்னா அந்த எண்ணம் அவரிடத்தில் பிரதிபலிக்கும். நாம் நினைக்கிறத அவரும் நினைப்பார். இந்த இது வந்து எண்ணங்களுக்குள்ள யதார்த்தமான தன்மை. நம்மிடத்துல நல்ல சிந்தனைகள் இருந்தால் நம்மோடு சேருபவர்களுக்கும் நல்ல சிந்தனை வரும். நம்ம சொல்லுவோம், நான் இப்பதான் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. நான் யதார்த்தமாக பேசுகிறப்ப நம்ம கேட்குறோமா இல்லையா, நான் இப்போ தான் அது சொன்ன நினச்சேன், நீங்கள் பேசிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நம்முடைய மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் நம்மோடு இருப்பவர்களோடு கடந்து செல்லும், செயல்பாடுகளும் சரி. நாம் ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கிறோம்னா, நாம் ஒரு ஸ்டைலில் ஒரு விஷயத்தை செய்கிறோம்னு சொல்லி சொன்னால், நம்மோடு இருக்கக்கூடிய நம்முடைய மனைவி, நம்முடைய குழந்தை நம்மளை மாதிரியே செய்வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் பெற்றெடுத்த மகனோ மகளோ நம்முடைய யதார்த்தமான அமல்களை மிக சாதாரணமாக செய்வாங்க. என்ன காரணம்னா, நம்முடைய அமலும் நம்முடைய எண்ணமும் உடன் இருப்பவர்களிடத்தில் பிரதிபலிக்கும். எனவே ஒரு முஃமின் செயல்பாடுகள் சேர்க்கையினுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அமல்களை மட்டும் சரி செய்து கொண்டால் போதுமானதாக இருக்காது, மாறாக தன்னுடைய சேர்க்கையையும் அவர் மிகச்சரியாக செய்து கொள்ள வேண்டும். ஒரு துணியை தொடுவதற்கு நாம் முழு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு துணி நாம் போட்டிருக்கிற அந்த ஆடை ஏதாச்சும் ஒரு துண்டு துணி இருக்குதுன்னு சொன்னால் அதை ரொம்ப ஒழு செஞ்சுட்டு தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அந்த துணியை கொண்டு போய் குர்ஆனோடு சேர்த்து பாருங்களேன். ஒரு குர்ஆனுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு கர்ச்சீப்பை கொண்டு போய் குர்ஆனுக்கு நீங்கள் போர்வையாக அல்லது குர்ஆனுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கவராக மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் அந்த துணியை கூட ஒது இல்லாமல் தொடக்கூடாது. என்ன காரணம்? அந்த துணி கலாம் ஷரீஃபோடு தன்னுடைய சேர்க்கையை ஏற்படுத்தி கொண்டது. இதுதான் நாம் விளங்க வேண்டிய இடம், விளங்க வேண்டிய தருணம் என்று சொல்ல வேண்டும். சாதாரண துணி எப்படி வேணாலும் எடுக்கலாம், வைக்கலாம். ஆனால் அந்த துணியை நாம் குர்ஆனோடு சேர்த்து விட்டால் அந்த துணியை கூட ஒழு இல்லாமல் தொடக்கூடாது. இது மாதிரி தான் நாம் சரியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் நம்மோடு நல்லவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும், நல்லோர்களோடு நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும். ரெண்டுமே முக்கியம். நம்ம கூட இருக்கிறவங்களும் சரியாக இருக்கணும், நாம் யாரோடு சேர்ந்திருக்கிறோமோ அவர்களும் நல்லவர்களாக, சீதேவிகளாக, மிக குறிப்பாக நல்லெண்ணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நல்ல செயல்பாடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் நாம் நாம் நம்முடைய அமல்களை சீர்திருத்தி கொள்ள முடியும். இல்லைன்னு சொன்னால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்முடைய இபாதத் பாழாக்கப்படுவதற்கு அந்த சேர்க்கை மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நல்லறங்களாக எவையெல்லாம் காட்டப்பட்டிருக்கிறதோ அவற்றை எடுத்துச் செய்வதோடு நல்லோர்களாக யாரெல்லாம் உலகத்தில் இருக்கிறார்களோ அவர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.